எதுவரைக்கும், எதுவரைக்கும், எதுவரைக்கும் மறந்திருப்பீர்? எதுவரைக்கும், எதுவரைக்கும், எதுவரைக்கும் முகம் மறைப்பீர்? என் தெய்வமே, என் தேவனே, காத்திடுமே, கண்ணோக்குமே, உம் ரட்சிப்பில் களி கூறுவே, நன்மைக்காயும் நன்மைக்காய் பாடிடுவே. எதுவரைக்கும் சஞ்சலத்தை வைத்திருப்பேன் அப்பா, எதுவரைக்கும் உம்முகம் நீர் மறைத்திருப்பீர்? எதுவரைக்கும் சஞ்சலத்தை வைத்திருப்பேன் அப்பா, எதுவரைக்கும் உம்முகம் நீர்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, பரிசுத்தவான்களே, இன்றைக்கு 11/4/2024 வியாழக்கிழமை மதியம் சரியாக 2:15 மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கூடாரத்துக்குள்ளே நான் இருக்கிறேன் பாருங்கள். பயங்கர ஹீட்டு, பயங்கர ஹீட்டு, அப்படியே வேர்த்து தண்ணியாக கொட்டுது. தொடச்சிட்டு தான் இதை எடுக்கிறேன் நான். வேர்வையெல்லாம் தொடச்சிட்டு தான் நான் எடுக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இனி கொடிய கோடை காலம். ஆமாம், அக்னி நட்சத்திரம்லாம் வரும். அன்பானவர்களே, இதுவரை நாங்கள் இந்த அக்னி நட்சத்திரம் காலத்தில் இந்த கூடாரத்தில் நான் தங்குனது கிடையாது. ஏன்னா வேறு வீட்டில் இருந்தோம், இனி வேறு எங்கேயும் போக முடியாது. எனக்கு இதுதான் நிரந்தரம், சரிங்களா? எங்களுக்கு வேறு வீடோ வேறு சொத்தோ வேறு வருமானமோ வயக்காடோ வேறு எதுவுமே கிடையாது. எங்களுக்கு ஒன்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான் எங்கள் சொத்து. அவர் மட்டும்தான் எனக்கு சொத்து. எங்கேன்னு சொல்கிறேன், எனக்கு அவர் மட்டும்தான் சொத்து, சரிங்களா? பாருங்கள், ஒவ்வொரு நாளும் மதியம் பகல்லையும் சரி ராத்திரியும் சரி இப்படி வேர்வைக்குள்ளே தான் குளிச்சிட்ருப்பேன்.
ஆமாம், வெளியே போனால் அனல் காற்றடிக்கும், காற்றடிக்கும். ஆனால் அனல் காற்று. உள்ளே அந்த அனல் இருக்காது, ஆனால் காற்று இருக்காது. பயங்கரமான வேர்வை, அப்படியே வேர்த்து தண்ணியாக தான் நனைஞ்சிட்ருக்கும். போட்டிருக்கிற ஷார்ட்ஸ்லாம் ஈரமாயிரும். கொஞ்ச நேரம் அந்த சேரில் உட்காந்துருந்தோம்னா அந்த பேக்கெல்லாம் அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் அப்படியே ஈரமாயிரும். அன்பானவர்களே, கொஞ்ச நேரம் நான் இந்த டேபிளில் இப்படி கையை வச்சுட்டு உட்காந்துருந்தோம்னா நான் கையை வச்சுருந்த அந்த இடம்லாம் அப்படியே தண்ணியாயிரும். பாருங்கள், அப்படியே தண்ணியாயிரும். நைட்டு நான் படுக்கிறேன், இந்த கட்டிலில் ஒரு பெட்ஷீட் விரிச்சிருக்கேன். அதெல்லாம் அப்படியே தண்ணியாக ஈரமாயிரும். அப்படி தான் நான் ஈரத்துக்குள்ளே தான் இருப்பேன். அதில் தான் படுத்திருப்பேன், தூங்குவேன். அன்பானவர்களே, நடுராத்திரி 12 மணிக்கு மேலே, அது வேறு தூக்கமே வராது. 12 மணிக்கு மேலே கொஞ்சம் வெளியே பனி அடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த புழுக்கம் குறையும். அன்பான தேவ பிள்ளைகளே, இதுதான் என்னுடைய வாழ்க்கை ஸ்டைல். கரண்ட்டு கிடையாது, ஆனால் கர்த்தருடைய கிருபையினால் அப்படி ஒரு சோலார் மினி இன்வெர்ட்டர் வாங்குறதுக்கு கர்த்தர் கிருபை செஞ்சார். சரிங்களா? அந்த சோலார் மினி இன்வெர்ட்டரில் ஒரு 3 பல்பு போட்டுக்கலாம். அப்புறம் என் மொபைல் சார்ஜ் பண்ணிக்கலாம். கர்த்தருடைய கிருபையினால் அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் ஆகுது. சரிங்களா? ஆமாம், இது வாங்கினதுக்கப்புறம் நான் யார் வீட்டுக்கும் மொபைல் சார்ஜ் பண்ணுறதுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. வெளியே பண்ணுறத விட இதெல்லாம் நல்லா ஃபாஸ்ட்டாகவே சார்ஜ் ஆகுது. இப்போது ஜெபம் பண்ண, ஆண்டவரே என் நிலைமை பார்த்து எனக்கு இதையாவது ஆசீர்வதிச்சு தாங்கப்பான்ட்டு. சரிங்களா? நம்ம நல்லா சீக்கிரமாகவே சார்ஜ் ஆயிரும் அன்பானவர்களே. ஆனால் கரண்ட் இல்லை. இனி இந்த கொடிய உஷ்ணம் நான் எப்படி தான் தாக்கு பிடிக்க போகிறேன்னு தெரில. அன்பானவர்களே, கர்த்தர் தான் எனக்கு பலன் தரணும், எனக்கு கிருபை தரணும். ஆண்டவரே, மேகஸ்தம்பமாக நீங்கள் இருந்து என்னை பாதுகாத்து கொள்ளுங்கன்னு சொல்லி தான் டெய்லி ஜெபம் பண்ணிகிட்ருக்கேன். அன்பானவர்களே, இதில் வேறு பக்கத்தில் இந்த கால்வாயில் போய் குளிக்க போவேன், துணி துவைக்க போவேன். அங்கேயும் தண்ணி நின்றுடுச்சு, தண்ணி வரது நின்றுச்சு. இன்றைக்கி தண்ணி குறைய ஆரம்பிச்சிருச்சு. அன்பானவர்களே, இந்த கெண்டைக்கால் அளவு தான் தண்ணி இருக்குது. அதில் தான் முங்கி அப்படி குளிச்சுட்டு வரேன் டெய்லி. அதுவும் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே அதெல்லாம் காஞ்சிரும், வறண்டுரும். அதுக்கப்புறம் நான் குளிக்கிறதுக்கு துணி துவைக்கிறதுக்கு வெளியே இருந்து தான் கொண்டு வரணும். அன்பானவர்களே, என்ன செய்யணும்னு தெரில.
மிகுந்த கஷ்டம்தான், வேதனை தான். தயவுசெய்து ஜெபம் பண்ணுங்க, எனக்காக ஜெபம் பண்ணுங்க, இந்த ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. என்னுடைய ஊழியம் கிடையாது இது. இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஊழியம். அவர் செய்த ஊழியம். அந்த ஊழியத்தை என் கையில் கொடுத்துருக்கிறாரு. அன்பானுடைய இயேசு கிறிஸ்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். அதை தான் நானும் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் இயேசு கிறிஸ்துவை கொலை செய்தார்கள். எனக்கு எல்லாமே முதல்ல கற்றுக் கொடுத்துட்டாரு. இதுதான் நடக்கும், உனக்கு வரவேற்புலாம் இருக்காது. அதனால் எல்லாம் தெரிஞ்சு தான் நான் இதை செஞ்சிட்ருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? இந்த உள்ளே உட்கார முடியல இந்த ஹீட்டில். வேறு வெளியே போகிறதுக்கும் வழி இல்லை. வெளியே எங்கேயாவது போனோம்னா கொஞ்சம் இதிலேருந்து நான் தப்பிச்சுக்குவேன். அதனால தான் பெரும்பாலும் எங்கேயாவது வெளியே நான் போகிறது. உள்ளே இருக்கவே முடியாது அன்பானவர்களே. ஆகவே ஜெபம் பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள். ஆடம்பரமாக வாழ்கிறவங்களுக்கு கொடுக்குறீங்க, கொடுங்க. ஆனால் எனக்கும் கொஞ்சம் கொடுங்களேன். எல்லாத்தையுமே அங்கே கொடுத்துட்டு அவங்களால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் வரப்போவதில்லை. இனி வரக்கூடிய காலத்தில் அவங்கள வச்சு உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் வரப்போகிறதில்லை, சரிங்களா? ஆனால் இந்த ஊழியத்தை வச்சு உங்களுக்கு பிரயோஜனம் இருக்குது, உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. அன்பானவர்களே, எனக்கு இந்த கிறிஸ்துவின் கூடாரத்துக்கு ஒரு போர் போட்டு தரக்கூடிய நபர்கள் ஒன்று கிடச்சா நல்லதுன்னு நான் எதிர்பார்க்குறேன் கர்த்தருக்குள்ளே. அன்பானவர்களே, அது மட்டும் இல்லை, இந்த ஊழியத்தை சட்டப்படி செய்ய வேண்டியது எல்லாத்தையும் செஞ்சு FCRAல பதிவு பண்ணி அதெல்லாம் செஞ்சிட்டோம்னா கர்த்தர் எனக்கு வாசலை திறந்துடுவார். அதில் சந்தேகம் கிடையாது. அதுக்கான முயற்சிகளில் தான் நான் ஈடுபட்டுருக்கேன். பொருளாதாரத்தில் ரொம்ப கஷ்டப்படுறேன். யார்கிட்ட போய் கேட்குறது, அப்படி கேட்குறதுங்க எனக்கு முடியலை. கை உழையுது, இப்படி வச்சு பிடிச்சி பண்ண முடியலை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதுதான் நான் குடியிருக்கிற வீடு. கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்கு சொந்தமானது, எனக்கு சொந்தமானது கிடையாது. பாருங்கள், ஓலை கூடாரம். இதுதான் என்னுடைய கிச்சன், சரிங்களா? ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் கொஞ்சம் சமையல் பண்ணேன். சமையல் பண்ணி சாப்பிட்டேன். பருப்பு சாதம் செஞ்சேன். சிம்பிளாக தான், வேறு எதுவும் வாங்குறதுக்கெல்லாம் வழி இல்லை. காய்கறி அதெல்லாம் வாங்குறதுக்கு வழி இல்லை. பருப்பு, அரிசி, அப்புறம் வெங்காயம், கொஞ்சம் சாம்பார் பொடி, கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றி, அவ்வளோதான். நான் சிம்பிளாக தான் பண்ணுவேன். இனிமேல் இது எனக்கு நைட்டுக்கும் நாளைக்கு காலையிலைக்கும் அது வந்துடும். அன்பானவர்களே, இந்த கொடிய காலத்தில், கோடை காலத்தில் என்ன செய்யணும்னு தெரில. வெளியே போனால் வண்டிக்கு பெட்ரோல் போடுறதுக்கும் காசு வேணும். அதிகமாக வெளியே போகிறதுக்கும், வெளியே போனால் பைக்கில் போகாமல் பஸ்ஸில் தான் போய்கிட்டு இருக்கேன். இன்னும் FCRAல பதிவு பண்ணுறதுக்கு ஆடிட்டர் அவங்களுக்கு காசு கொடுக்கணும். அப்புறம் ஆடிட்டிங் ரிப்போர்ட் ஃபில்லிங் பண்ணுறதுக்கு அதுக்கு காசு கொடுக்கணும். அன்பானவர்களே, உதவி செய்ய முன் வாருங்களேன். ஒவ்வொரு பைசாவுக்கும் நான் கணக்கு வச்சுருக்கிறேன். அனாவசியமெல்லாம் நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆடம்பரமாக அதுக்கெலாம் எனக்கு ரொம்ப தூரம். சிக்கன், மட்டன், முட்டை, மீன் அதிலெல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. எனக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில் ஊழியம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ராத்திரியெல்லாம் ஒலிவ மலையில் போய் தங்கினாராம். ஒலிவ மலையில் போய் தங்கினாராம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, மலையில் தங்கிறதுக்கு என்ன வீடாக இருந்திருக்கும்? கரண்டாக இருந்திருக்கும்? நான் சின்ன பையனாக இருக்கும்போதே எங்கள் வீட்டிலலாம் கரண்ட்டு கிடையாது. எங்கள் ஊரில் பெரிய பணக்காரங்க வீட்டில் மட்டும்தான் கரண்ட்டு. அப்புறம் CSC சர்ச்சில் மட்டும்தான் கரண்ட்டு. எங்கள் வீட்டிலலாம் மண்ணெண்ணெய் விளக்கு தான். எனக்கு நல்லா விவரம் தெரிஞ்சு நாங்கள் ஊரில் இருக்கிறது வரை எங்கள் வீட்டுக்கு கரண்ட் இல்லை. நான் 10 படிக்கிறது வரை எங்கள் வீட்டுக்கு கரண்ட் வரல. ஆமாம், கரண்ட் கிடையாது. நான் 10வது வகுப்பு படிக்கிறது வரை எங்கள் வீட்டில் கரண்ட் கிடையாது. அதுக்கப்புறம் நான் பாம்பேக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா மட்டும் அப்பப்போ ஊருக்கு வருவாங்க. எப்போ கரண்ட் எடுத்தாங்களோ என்னவோ தெரியாது. சரிங்களா? ஆகவே இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் இப்போ கரண்டாக இருந்திருக்கும். அதுவும் ஒலிவ மலையில் போய் தங்கியிருக்கிறாரு. எப்படி இருந்திருக்கும்? அன்பான தெய்வ பிள்ளைகளே, யோசித்து பாருங்க. பாருங்க, இந்த கிறிஸ்துவின் கூடாரம் இருக்கிற இந்த பகுதியிலையும் மலை இருக்குது. ஒருவேளை ஒலிவ மலையும் இந்த மாதிரி தான் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அன்பானவர்களே, இந்த அதிலெல்லாம் காட்டும்போது பார்க்குறோம்ல, பார்த்துருப்பீங்க. எருசலேமில் இருக்கிற மலை மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரி, அப்படி இமயமலை மாதிரி அப்படிப்பட்ட மலைகள் கிடையாது. இந்த மாதிரி பொத்தை, எங்கள் சைடில் பொத்தைன்னு சொல்லுவோம், குன்றுகள், அப்படிதானே? ஆமாம், இந்த மாதிரி தான் இருந்திருக்கும். பக்கத்தில் இருக்கு பாருங்க. அன்பான ராத்திரி பூரா இங்கே தான் போய் தங்கியிருக்காரு இயேசு கிறிஸ்து. எப்படி இருந்திருக்கும்? எப்படி இருந்திருக்கும்? அன்பானவர்களே, கொசுக்கடி, அப்புறம் காட்டு மிருகங்கள், அப்புறம் விஷப்பூச்சிகள், விஷப்பூச்சி பொட்டுகள், எல்லாம் எல்லாம் இருந்திருக்கும்ல. அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து அப்படி ஊழியம் செஞ்சுருக்கிறாரு, அப்படி தங்கியிருக்கிறாரு. சரிங்களா? அதனால தான் அவர் சொன்னார், நரிகளுக்கு குழிகள் உண்டு, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, ஆனால் மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை. ஊருக்குள்ளே எங்குமே இடம் இல்லை அப்படின்னு சொல்லி தான் ஒலிவமலைக்கு போயிருக்காரு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆனால் கர்த்தருடைய கிருபையினால் எனக்கு அப்படி மலையில் போய் தங்க வைக்கலை. மலைக்கு பக்கத்தில் இப்படி ஒரு கூடாரத்தை ஆண்டவர் தந்திருக்காரு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இது கட்டுறதுக்கு முன்னால் வாரக்கணக்கில் நான் இந்த இடத்துல நான் வந்து தங்கியிருக்கிறேன். ராத்திரி படுத்திருக்கிறேன், தூக்கமே வராது, ஜெபம் பண்ணிக்கிட்டே படுத்திருக்கிறேன். அன்பானவர்களே, இந்த இடத்துல ஏதோ நான் காட்டுறோம்ல, இந்த இடத்துல அப்போ இங்கே எதுவுமே கிடையாது. இந்த இடத்த நான் வாங்கின புதுசில் இங்கே எதுவுமே கிடையாது. கேஸ் குடோனும் கிடையாது, எந்த கட்டடமும் கிடையாது, எந்த தோட்டமும் கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாம் ஆடு மாடு மேயக்கூடிய இடம்தான். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ராத்திரி இங்கே வந்து இந்த இடம்லாம் கொஞ்சம் மணலான இடம்தான், மணல் பாங்கான இடம்தான். அதனால் இங்கே வந்து ஒரு கம்பு குச்சை வச்சே குத்தி குத்தி அந்த இடத்தெல்லாம் நீட் பண்ணிடுவேன். சரிங்களா? இந்த இடத்துல தான், இந்த இடத்துல நல்லா அந்த புல்லுகளெல்லாம் பிடுங்கிட்டு சுத்தப்படுத்திட்டு ஒரு பாய் ஒன்று கொண்டு வருவேன், மூடதுக்கு போர்வை கொண்டு வந்துடுவேன், ஒரு டார்ச்சி, அப்புறம் பரிசுத்த வேதாகமம் இவ்வளோத்தையும் கொண்டு வந்து வார கணக்கில் நான் அந்த இடத்துல படுத்திருக்கேன். அன்பானவர்களே, ராத்திரி தூக்கமே வராது, ஜெபம் பண்ணிக்கிட்டே படுத்திருப்பேன். அப்படியே சில நேரம் ராத்திரி அப்படியே கண்ணசரும். அப்படி ஒரு நாள் கண்ணரசும் போது திடீர்னு ஏதோ சத்தம் கேட்டது. என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி கையில் வச்சுருந்த டார்ச்சை அடித்து பார்த்தா, அன்பான தேவ பிள்ளைகளே, இதாக இருக்குல்ல, இந்த பக்கத்தில் ஓடி காட்டு பன்னி குட்டியும் குறும்பலுமாக போகுது. ஒரு 10 காணும், 10-15 காணும் இருக்கும், இப்படியே போகுது. இதில் நான் படுத்து நான் டார்ச் அடித்த உடனே அப்படியே விலவி அந்த ரெண்டு இதுக்கும் ரெண்டு உட மரத்துக்கும் இடையிலோடி அப்படியே போயிடுச்சு. அன்பானவர்களே, அப்புறம் பாம்பு, எல்லாம் எல்லாம் உண்டு அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆனால் இப்போ என்ன ஆண்டவர் அப்படி வைக்கலை பாருங்கள், அழகான கூடாரத்தை தந்திருக்கிறாரு. சரிங்களா? அது மட்டும் இல்லை, இதெல்லாம் சொல்லி தான் ஆண்டவர் என்ன இந்த இடத்துல தங்கிறதுக்கு என்னை வச்சார். சரிங்களா? ஆண்டவர் என்கிட்ட பேசுனதை நான் அவங்கள்ட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. அது மட்டும் இல்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது சத்திரத்தில் இடம் இல்லையாம். சரிங்களா? சத்திரத்தில் இடம் இல்லை. எங்கே? மாட்டுக்கொட்டிலில் முன்னணையில் தான் அவரை கிடத்திருந்தாங்களாம். முன்னணைனா மாட்டு தொழுவு, கிராமத்தில் உள்ளவங்களுக்கு அதை பற்றி நல்லா தெரியும். மாட்டு தொழுவில் அந்த மாட்டுக்கு வைக்கோல் போடுறதுக்கு முன்னால் அதை அழின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கட்டி வச்சு அதுக்குள்ளே வைக்கோல் போடுவாங்க அன்பானவர்களே. ஆமாம், அந்த மாதிரி அந்த வைக்கோல் போட்டு வச்சுருந்த அந்த இடத்துல முன்னணை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் வைக்கோல் போடக்கூடிய அந்த அழி. அதில் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ குழந்தையாக இருந்தபோது பிறந்த குழந்தைய அதில் தான் வச்சுருக்காங்க. அவர் பிறக்கும்போதே அவருக்கு நிலமை தான். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பிறக்கும்போது அந்த நிலமை தான். ஆனால் அவர் இறக்கும்போது அந்த நிலமை தான். ராஜாவாக பிறந்தவருக்கு அந்த நிலமைங்க. ஒருவருமே கொடுக்கலங்க. ஆனால் அன்னைக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்காரங்கெல்லாம் எல்லாம் ஆடம்பரம் தான். ஒரு ஊழியக்காரரை காட்டுங்கங்க. ஒருத்தர் பேசுகிறாரு, ஏசி போட முடியலையா, 35,000 ரூபா கரண்ட் பில்லு வருதான். ஒரு ஊழியக்காரர் பேசுகிறாரு. ஒரு ஊழியக்காரர் சொல்கிறாரு, சர்ச்சில் ஏசி போடுறதுக்கு முடியலையா, ஏன்னா கரண்ட் பில் ரொம்ப ஆகுதான். மாதம் 35,000 ரூபா கரண்ட் பில் ஆகுதான். அதனால் ஏசி போட முடியலையாம். அப்படியே வேர்த்து தண்ணியாக கொட்டுதான் சர்ச்சுக்குள்ளே அவருக்கு. ஏன் ஃபேன் போட்டு ஆகாதா? ஃபேன் போட்டு ஆகாதா? ஃபேன் இருக்குல்ல, ஏசி தான் வேணுமா? யாராவது பொறுப்பெடுத்துக்குங்க, இல்லைன்னா அதில் பங்குதாரராக சேருங்க 35,000 ரூபா கொடுக்கறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் பேசுகிறார், ஒரு ஊழியக்காரர். அன்பான தெய்வ பிள்ளைகளே, எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. ஆனால் நான் அதெல்லாம் கேட்கல, அதெல்லாம் கேட்கல. இது மாட்டுத் தொழுவை விட சிறப்பானது தான், சரிங்களா? என்ன ஆண்டவர் மாட்டுத் தொழுவில் வைக்கல, மாட்டுத் தொழுவை விட சிறப்பானது தான். எனக்கு இதில் சந்தோஷம்தான், எனக்கு இதில் திருப்தி தான் அன்பானவர்களே. ஆனால் என்ன இந்த அக்னி நட்சத்திரம் ரொம்ப அப்படிங்கும்போது அது பயங்கர இதாக இருக்கும். அதுதான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனாலும் அது தாங்க, எனக்கு பலன் தாங்க ஆண்டவரேன்னு தான் கேட்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் சிந்திங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தார், நம்ம யாருக்கு கொடுக்குறோம், எப்படிப்பட்டவங்களுக்கு கொடுக்குறோம். சொத்து சேர்க்கறதுக்கு தான் எல்லோரும் கொடுத்துட்ருக்கீங்க. ஊழியக்காரங்க சொத்து சேர்க்கறதுக்கு கோடி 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 கணக்கில் செலவு பண்ணி வீடு கட்டுறாங்க, நிலம் வாங்குறாங்க, சொத்து வாங்குறாங்க, எல்லாமே அவங்களுக்கு தான் வாங்குறாங்க. அன்பானவங்களே, நாங்கள் எது வாங்கினாலும் இயேசு கிறிஸ்துக்கு தான், இந்த ட்ரஸ்ட் பேரில் தான் வாங்க முடியும். அப்படி தான் செய்வோம் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே அப்பா கொஞ்சம் பார்த்து முடிஞ்சதை செய்யுங்க, இயன்றதை செய்யுங்க. சொல்லுங்கள், கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு சொன்னால் நான் வருவேன், சரிங்களா? பாஸ்டர் வாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நான் வருவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, எனக்காக இல்லை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்காக, அவருடைய ராஜ்யம் ஸ்தாபிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான், வேறு எதுக்கும் இல்லை.
எதுவரைக்கும் சஞ்சலத்தை வைத்திருப்பேன் அப்பா, எதுவரைக்கும் உம்முகம் நீர் மறைத்திருப்பீர். எதுவரைக்கும் சஞ்சலத்தை வைத்திருப்பேன் அப்பா, எதுவரைக்கும் உம்முகம் நீர் மறைத்திருப்பீர். எதுவரைக்கும் சத்துரு என் மேல் தன்னை உயர்த்துவான் தேவா, எதுவரைக்கும் உம்முகம் நீர் மறைத்திடுவீர். எதுவரைக்கும் சத்துரு என் மேல் தன்னை உயர்த்துவான் தேவா, எதுவரைக்கும் உம்முகம் நீர் மறைத்திடுவீர். எதுவரைக்கும், எதுவரைக்கும், எதுவரைக்கும் மறந்திருப்பீர். எதுவரைக்கும், எதுவரைக்கும், எதுவரைக்கும் முகம் மறைப்பீர். என் தெய்வமே, என் தேவனே, காத்திடுமே, கண்ணோக்குமே.